வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறீங்க பயனுள்ள விஷயங்கள் சேனல். உங்களுக்காகவே நான் ஒரு முக்கியமான டாபிக் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வீட்டில் எப்போவுமே காசு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் பயனுள்ள விஷயங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. ஏன்னா இந்த சேனலில் வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக ஒரு கஷ்டம் கூட இல்லாமல் வாழலாம், அதுக்கு நாங்கள் கொஞ்சம் டிப்ஸ் கொடுப்போம். அதனால உங்கள் வாழ்க்கை எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். இந்த 6 பொருள் வீட்டில் வச்சிங்கன்னா எப்போவுமே காசு கஷ்டம் இருக்காது. நீங்கள் பை சான்ஸ் காசு சம்பந்தமாக ஒரே கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா ஸோ அதுக்கு காரணம் உங்கள் வீட்டில் vastu தோஷம் இருக்குது. இந்த தோஷம்லேருந்து முக்தி வேணும்னா vastu சாஸ்திரத்தில் நம்ம முன்னோர்கள் 6 வழி சொல்லியிருக்காங்க. எதனால உங்கள் பிரச்சனை தானா முடிஞ்சிடும். அப்படியே காசு பணம் உங்கள் வீட்டில் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். ஸோ நம்ம தெரிஞ்சிக்கலாம் அப்படி அந்த 6 பொருள் என்னன்னு. First pyramid. உங்கள் வீட்டில் எந்த இடத்துல எல்லாரும் ரொம்ப நேரத்துக்கு இருப்பாங்களோ அங்கே வெள்ளி இல்லைன்னா பித்தளையோட பிரமிடு வைக்கணும். இதனால உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ஆயுஸ் கெட்டியாகும். ரெண்டாவது, வீட்டோட வடக்கு திசையில தண்ணி குடம் வைக்கணும். இதனால வீட்டில் காசு பிரச்சனை எப்பவுமே வராது. தண்ணி குடம் இல்லைன்னா வீட்டில் களிமண்ணில் செஞ்ச பானை வைக்கலாம். பானை எப்பவுமே காலியா இருக்கக்கூடாது. தண்ணி தீந்துச்சுன்னா உடனே இன்னும் தண்ணியை ஃபில் பண்ணிடணும். மூணாவது, வீட்டோட தென்மேற்குல ஹனுமானோட பஞ்சஸ்வரூபம் போட்டோவே வைங்க. அப்படியே ஹனுமானோட பூஜையை சமயம் சமயம்க்கு பண்ணுங்க. நாலாவது, லக்ஷ்மி அம்மனும் பகவான் குபேராவோட போட்டோ. வீட்டோட மெயின் கேட்ல லக்ஷ்மி அம்மன் இல்லைன்னா பகவான் குபேரா இல்லைன்னா சுவாஸ்திகா சின்னமோட போட்டோ இருக்கணும். அப்போ வீட்டில் எப்பவுமே காசு பிரச்சனையே வராது. அஞ்சாவது, vastu பகவானோட சிலை. வீட்டில் vastu தேவதாவோட சிலை இல்லைன்னா ஃபோட்டோவே வச்சா வீட்டோட எல்லா தோஷம் கலைஞ்சி போயிடும். அப்படியே வீட்டில் ஒரு காசு பிரச்சனை கூட வராது. கடைசியாக மீன் தொட்டி. மீன் தொட்டியை வீட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப சுபம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இப்படி பண்ணால் வீட்டில் இருக்கிற எல்லா பீடையும் அலைஞ்சி போயிடும். நீங்கள் இந்த 6 பொருள் வீட்டில் வச்சிங்கன்னா வீட்டில் எல்லா காசு பிரச்சனை தீர்ந்து போயிடும். ஸோ நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே உங்கள் வீட்டில் காசு பணமோட நிரந்தரமாக சந்தோஷமாக இருங்க. ஸோ இதுதான் அந்த 6 விஷயங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இல்லை நீங்கள் இந்த வீடியோலேருந்து ஏதாவது புதுசாக தெரிஞ்சிட்டீங்கன்னா எங்கள் வீடியோவை லைக் இல்லைன்னா ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.
இதோட எங்கள் சேனல் பயனுள்ள விஷயங்களை சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. ஏன்னா நாங்கள் உங்களுக்காக சூப்பரான டிப்ஸ் இன்னும் கொண்டு வருவோம். எதுலேருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பிரகாசம் பண்ணிடுவீங்க. நன்றி, வணக்கம் மக்களே.